Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாந்தேதி ஜனவரி ஒன்றாந்தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள், அதாவது நூற்றி இருபத்தி மூணாவது குழுக்கள், சரிங்களா? இந்த நூற்றி இருபத்தி மூணாவது குழுக்களில் நாளைக்கு நமக்கு ஆல் போர்டில் என்ன நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இந்த ட்ரா, அதாவது நமக்கு இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஒரு நம்பரை தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கும். ஏன்னா போன மாதம்லாம் கொஞ்சம் ஒஸ்ட்டான வின்னிங்காக இருந்துச்சு. பட் இந்த மாதம் அப்படி கிடையாது. நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது போக ப்ளஸ் நம்ம பெண்டிங் நம்பரும் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா அதே மாதிரி நமக்கு நிறைய பக்கம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் எனக்கு மட்டும் கிடையாது, நிறைய பக்கம் நாம் போடுற பக்கமே நிறைய லிஸ்ட்டே கொடுத்துருந்தாங்க. ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதி வரைக்கும் நமக்கு அந்த இருபத்தி அஞ்சுங்கிற நம்பர் எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு கோட்பாடை சொல்லியிருந்தாங்க. அது எதனாலன்னு தெரில. பட் இருந்தாலும் ஏதாவது இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி அது இல்லாமல் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறோம். அப்படி இருந்தாலும் கணக்கு என்ன வருதோ அதான் நம்ம சொல்லுவோம். போன வருஷம்லாம் கூட நமக்கு வரல. இன்னும் இந்த வருஷம் வந்து நமக்கு என்ன வருதுன்னா இருபத்தி அஞ்சு டேரெக்டாகவே வருது, வேறு வழியே கிடையாது, சரிங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பட் எடுக்கிறவங்க எடுக்கிறவங்க போட்டுங்க, எடுக்காதவங்க விட்டுருங்க, சரிங்களா? எனக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகுது. அதில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்க போகிறது நாலு நம்பரு. நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி எடுத்துக்கோங்க கண்டிப்பாக. அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்த நம்பரில் நம்ம சொல்லி தான் கொடுத்தோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் நாலு நம்பர் கண்டிப்பாக வரும்னு. ரெண்டு நம்பருமே நமக்கு வந்துருந்துச்சு. ஒரு சூப்பரான வின்னிங். ரெண்டு போர்டுமே நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. ஏழு நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே செமையாக மேட்ச் ஆயிருந்துச்சு. அது மாதிரி மறுபடியும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ஜனவரி மாதம், டிசம்பர் மாதம் இல்லை, ஜனவரி மாதத்தில் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி வின்னிங் கொடுத்துருவாங்கன்னு நம்பிக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒன்றாம் தேதி இல்லையா, ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் ஃபஸ்ட்டு குழுக்கள், சரிங்களா? ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் ஃபஸ்ட்டு குழுக்கள் நூற்றி இருபத்தி மூணாவது குழுக்கள். இதில் வந்து நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுவாங்களா, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, பெண்டிங் நம்பர் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம ஒரு ஒரு கிளாரிஃபுல்லாக டக்குன்னு ஒரு வின்னிங் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நம்பர் ஆடுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ ஓகே, இது வைக்கலாம், இது கொஞ்சம் பெண்டிங்காக இருக்குது, இது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்த பெண்டிங் நம்பர் அப்படி அடுத்த வருஷம் அடுத்த மாதத்துக்கு ஷிஃப்ட் ஆகும். அப்படியா அப்படி ஆடினாங்கன்னா ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து பன்னெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் பன்னெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் எட்டு நாளாக இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது, சி போர்டில் முப்பத்தி நாலு, சரிங்களா? இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்தது நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாலு, பி போர்டில் வந்து எட்டு, சி போர்டில் வந்து ரெண்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு நாளாக இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான். ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு, சி போர்டில் ஜீரோ சாரி ஆறு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரும் அதே தான். இப்போ ஏ போர்டில் பத் பதினொன்று, பி போர்டில் வந்து ஜீரோ, சி போர்டில் உங்களுக்கு நாலு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்தவரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். சரி, பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பட் அது என்ன மாதிரியான நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு ஒன்றாந்தேதி இல்லையா? அப்போ ஒன்றாந்தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம். ஏன்னா இருபத்தி அஞ்சாவது மாதம் வருது, இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தி அஞ்சுன்னு வருது. அப்போ வருஷம் மாறும்போது நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதையெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்க, இன்றைக்கி ஓவரால் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் தான் வந்துச்சுன்னா வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா, பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்கிற நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பது முப்பத்தி நாலு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஒருவேளை நாளைக்கு ஆடுனாங்கன்னா இதிலேருந்து நாளைக்கு வரக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது இல்லை நீங்கள் எனக்கு வந்து இல்லைங்க எனக்கு சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இந்த பெண்டிங் நம்பரில் இருபத்தி ஒன்பது முப்பத்தி நாலுன்னு ரெண்டு போர்டு இருக்கு இல்லைங்களா, இதுலேருந்து எனக்கு மேட்ச் ஆகுதுங்க, என்னுடைய கணக்கில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குதுங்க அப்படின்னா தயங்கவே தயங்காதீங்க, டக்குன்னு எடுத்துருங்க. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது பன்னெண்டு, இந்த பன்னெண்டில் வந்து நமக்கு வருது, பன்னெண்டாவதுலேயும் எனக்கு அதே மாதிரி தாங்க வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம், கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டு நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ஏன்னா இது அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மற்றது எதையுமே இவ்வளோ பெண்டிங்கில் இல்லை, எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு போர்டு தான் பெண்டிங்கு. ஒன்பது நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு போர்டு தான் பெண்டிங்கு, ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு போர்டு பெண்டிங்கு, அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஒரு போர்டு தான் பெண்டிங்கு, ஏழாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, நாலாம் அஞ்சாம் நம்பர் ஒரு போர்டு தான் பெண்டிங்கு, எல்லாமே ஒரு ஒரு போர்டு தான் பெண்டிங்கு. ஆனால் பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இருக்கிறது உங்களுக்கு அதுதான். அதே மாதிரி பெண்டிங்கே இல்லாத நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எட் ரெண்டாம் நம்பர் பெண்டிங்கில் இல்லை, ஆறாம் நம்பர் பெண்டிங்கில் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி எல்லா போர்டுமே எல்லாம் ஒவ்வொரு போர்டாவது லாஸ்ட்டுக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. சரிங்க, இப்போ நாளைக்கு என்ன தாங்க ஆடலாம், என்ன தாங்க வரப்போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன அடித்தாங்க, ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதுதான் நமக்கு அடித்தாங்க இல்லையா? இதுதான் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஏழு தொண்ணூற்றி நாலு. இந்த ஏழுநூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து நாளைக்கு வரக்கூடிய நம்பர் என்னன்னு பார்ப்போம். இதில் ஆல் போர்டில் நமக்கு என்ன மாதிரி நம்பருக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு எனக்கு எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன் எட்டாம் நம்பர்னால் சி போர்ட்லேயே கூட எட்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு இது எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நாலுக்கு எட்டு, ஒன்பதுக்கு எட்டு, ஒன்பது நம்பருக்கு எட்டாம் நம்பர் மேபி வர வாய்ப்புகள் தான் இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதே பாருங்கள். ஒன்பது நம்பருக்கு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். நாளைக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் அது மாதிரி தான் அடிச்சிருக்காங்க. அப்போ வந்து நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது கொஞ்சம் சாத்தியமான நம்பர். அதாவது நம்ம என்ன கொடுக்குறோன்னா நாலை விட பெரிய நம்பர் எட்டு, சரிங்களா? அந்த எட்டாம் நம்பரும் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி தான் நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ எட்டாம் நம்பர் நமக்கு பிரதானமாக இங்கே இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அப்போ எதிர்பார்க்கலாம். அப்போ அஞ்சாம் நம்பர் வருமா அப்படின்னா கண்டிப்பாக ஏழுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஒன்பதுக்கு அஞ்சுங்கிறது ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு நாலாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வரலாம். இப்படி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காமிக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஏழுக்கு அஞ்சு, ஒன்பதுக்கு அஞ்சு, நாலுக்கு அஞ்சு இதைத்தான் நம்ம நேற்றும் சொன்னோம். நேற்று நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரில் இதே மாதிரி தான் நம்ம ஆல் போர்டு பிரித்து கொடுத்தோம். இதே மாதிரி தான் வின்னிங் நம்பர் வந்துச்சு, செம்மையாக கொடுத்தோம், சூப்பராக வந்துச்சு. அது மாதிரி நமக்கு மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் மறுபடியும் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ராவில் இருக்குது. அடுத்த போன ட்ராவில் கூட அஞ்சாம் நம்பர் இந்த ட்ராவில் இருக்குன்னா ஏழுக்கு ஒன்பது, ஏழுக்கு அஞ்சுங்கிறது மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், அதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது கண்டிப்பாக. ஏன்னா இது ரெண்டு நம்பருக்கு பேசிக்காக ஏழுக்கு ஜீரோ ஒன்பதுக்கு ஜீரோன்னு வந்தாலே அதே மாதிரி ஏழுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு ஒன்பதுக்கு அஞ்சுன்னு வந்துடும். அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த மாதிரி மே மெத்தடில் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரெண்டாம் நம்பர் என்னங்க ஏழுக்கு ரெண்டு வருங்களான்னா கண்டிப்பாக ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ஆடுவாங்க. ஏன்னா டேரெக்டான பவர் அப்படி வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுன்னு சொல்ல வேணாம். நாளைக்கு வந்து இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பரை மேட்ச் பண்ணால் கூட வாய்ப்பு ஆச்சரியமெல்லாம் ஒன்றும் படுறதுக்கு இல்லை. அது மாதிரிலாம் ஆடிக்காங்க நிறைய டைம், நிறைய டைம் நமக்கு ரொம்ப நிறைய இல்லை, ரொம்ப நாள் த ஆடிக்காங்க. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆடினாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆடினாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆடினாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட ஆடினாங்க. சரிங்களா? இந்த மாதிரிலாம் ஆடினாங்க. கொரோனா டைமில் கூட அந்த மாதிரி அந்த வருஷம் பிறந்தோடனே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்லாம் ஆடினாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறோம். அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு அஞ்சு எட்டு ரெண்டு அப்படிங்கிற இந்த நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, இல்லைன்னா சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அது மாதிரி அஞ்சாம் நம்பர் ஏ உங்களுக்கு ஏழாம் நம்பருடைய பவர் ரெண்டாம் நம்பர் அப்படி வரும். அதே மாதிரி நம்ம எப்பயுமே ஒன்பதுக்கு ரெண்டுன்னு கொடுப்போம். அதே மாதிரி ஒன்பதுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி இந்த நம்பர் வந்தாலே நமக்கு ஒன்பது நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பர் அப்படிங்கிறது நம்ம முடிவு பண்ணிடுவோம். சரிங்களா? அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்லலாம், ரெண்டாம் நம்பரும் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ளே ஆகிறக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெளிவாக புரிஞ்சுங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒன்றாம் நம்பரும் எனக்கு ஆறாம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆன மாதிரி தெரிஞ்சுது. ஏன் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா ஒன்றாம் தேதியை பேஸை வச்சு ஒன்றாம் நம்பர் அடிக்கிறதுக்கும், அதே மாதிரி ட்ரா நம்பரில் ஒரு ஒன்றாம் நம்பர் இருக்குது, அதை பேஸை வச்சு ஒன்றாம் நம்பர் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி ஏழுக்கு ஒன்று, ஒன்பதுக்கு ஒன்று, நாலுக்கு ஒன்று இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக வரும். வரக்கு வாய்ப்பு இல்லைன்னா சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி மூணுன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு ஜூன் ஒன்றாந்தேதி ஒன்றாவது மாதம் இதெல்லாம் நம்ம கணக்கில் வைக்கும்போது ஓகே இது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ரெண்டு ரெண்டு அஞ்சு ஒன்று இந்த மாதிரி ஆடினா கூட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, ரெண்டாயிரம் ரெண்டுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ஒன்று. அப்போ ரெண்டாவது மாதம் அதாவது இருபத்தஞ்சி ஒன்றாவது மாதம் இப்படி கணக்கில் கூட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரிலாம் நிறைய டைம் கேஎல் அடிச்சுக்கிறாங்க, அடிக்காமலாம் இல்லை. அதனால் இந்த மாதிரி நம்பர்களும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பற்றி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐம்பத்தி அஞ் எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பருக்குள்ள ஆள் போட்டு கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.